வணக்கம். முந்தைய வீடியோக்களில் 1967லேருந்து 2011 வரையிலான அந்த தேர்தல் வெற்றிகளுக்கான அந்த திருப்புமுனை வரலாற்றை பார்த்தோம். என்னதான் இந்த பெருவாரியான காரணங்கள் மூலமாக ஆட்சியே மாறினாலும் ஒரு சில தொகுதிகளில் அந்த வேட்பாளரை வச்சு தான் வெற்றி நிர்ணயிக்கப்படும். அந்த ஒரு ஒரு தொகுதியோட வரலாறும் அந்த வேட்பாளரோட வரலாற்றையும் பார்ப்போம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற தொகுதி மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதி. 1950-60 காலகட்டங்களில் தஞ்சை மாவட்டத்தை சார்ந்த ஒரு பகுதி. அதன் பின் அது நாகை மாவட்டமாக மாறுச்சு. அதுக்கப்புறம் மயிலாடுதுறையே இப்போ தனி மாவட்டமாகவும் ஆயிடுச்சு. மயிலாடுதுறை அதோட முந்தைய பெயர் பார்த்தீங்க அப்படின்னா மாயூரம், மாயவரம்னு சொல்லுவாங்க. இந்த பெயர் 1982 எம்ஜிஆர் அவர்களோட ஆட்சி காலத்தில் மயிலாடுதுறைன்னு பெயர் மாற்றப்படுது. அதிமுக மயிலாடுதுறையில் ஜெயிச்சாலே அந்த கட்சி தலைவரின் உயிருக்கு ஆபத்து அப்படின்ற ஒரு சென்டிமெண்ட் மயிலாடுதுறை தொகுதியில் இருக்கு. இந்த தொகுதியின் அரசியல் வரலாறை அலசுவோம். 1967 அண்ணாவின் தலைமையிலான திமுகவோட அந்த எழுச்சி தொடங்குற காலகட்டம். அப்போ அண்ணாவின் தம்பிகள் பல தொகுதிகளில் பெருவாரியான வெற்றி பெற்றாங்க. அப்படி ஒரு அண்ணாவின் தம்பி தான் திரு கிட்டப்பா அவர்கள். கிட்டப்பா அவர்கள் மயிலாடுதுறை பகுதியில திமுக வளர்ச்சிக்கு மிக பெரும் பாடுபட்ட ஒரு சுயமரியாதை போராளி. கிட்டப்பா அவர்கள் 1967லேருந்து 1980 வரைக்கும் தொடர்ந்து அவர் தான் எம்எல்ஏ. மயிலாடுதுறையின் மண்ணின் மைந்தன் அவர். கிட்டப்பா எம்எல்ஏவாக இருந்த காலகட்டத்தில் கட்டப்பட்ட மேம்பாலங்கள் தான் மயிலாடுதுறையோட வளர்ச்சிக்கு ஒரு பெரும் பங்காகவும் அமைஞ்சிருக்கு. எம்ஜிஆர் அலை 1977 பெருவாரியான தொகுதிகளை கைப்பற்றி அதிமுகவை ஆட்சி கட்டில் அமர்த்துச்சு. அப்பயுமே மயிலாடுதுறை திமுகவின் கோட்டையாக தான் இருந்தது. அதற்கு முதற்படியான ஒரே காரணம் திரு கிட்டப்பா அவர்கள். கிட்டப்பா அவர்களை பற்றி அந்த தொகுதி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட போது சொன்னது என்னன்னா, கிட்டப்பா மிகவும் ஒரு எளிமையான தலைவர். ஒரு பள்ளி மாணவன் கூட அவரை எளிதில் அணுகி உதவிகளை பெற முடியும். மிகவும் எளிமையானவர், ஊருக்காக உழைக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். எளிமையான தலைவர்னாலே அவங்க ஏழ்மையான தலைவராக இருப்பாங்க. இதுதான் நாம் கண்ட வரலாறு. காமராஜரும் கக்கனும் அது போன்றுதான். கிட்டப்பா கலைஞர் அவர்களோட ஒரு நெருங்கிய நண்பரும் கூட. இப்படி இருக்க 1983ல ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் சதுரங்கம் நடக்குது. கிட்டப்பா அவர்கள் கருணாநிதியோட அதிகாரப்போக்கை கண்டிச்சு அதிமுகவில் இணைகிறாரு. திமுகவின் எம்எல்ஏ அதிமுகவில் போய் இணைகிறாரு. அந்த கால அரசியல்ல இது ஒரு மிகப்பெரிய பரபரப்பாக பார்க்கப்பட்டுச்சு. இதுக்கு குறிப்பிட்டு சொல்லும்படியா இன்னொரு காரணம் என்னன்னா, எம்ஜிஆர் எந்தெந்த தொகுதியிலலாம் போயிட்டு பிரச்சாரம் செய்கிறாரோ அந்த தொகுதி அதிமுகவின் வெற்றி தொகுதியாகவே மாறும். அப்படி எம்ஜிஆரே பிரச்சாரம் செய்ய வந்தாலும் அங்கே அதிமுக வெற்றி பெறலை. அதுதான் கிட்டப்பாவோட செல்வாக்கு.
இதன் அடிப்படையில தான் அந்த டைம்ல அங்க ஒரு சிலை திருட்டு வழக்கு வருது. அங்க சில அதிகாரிகள் கைது செய்யப்படுறாங்க. அந்த ஊரின் எம்எல்ஏவான கிட்டப்பாவுக்கு அரசு ஒரு நெருக்கடியை கொடுக்குது. இந்த ஒரு நெருக்கடியின் காரணமாக தான் அவர் அதிமுகல சேர்ந்தாருன்னு செவி வழி தகவல்கள் கூறுது. நான் ஆல்ரெடி குறிப்பிட்ட மாதிரியே கிட்டப்பா மிகவும் ஒரு எளிமையான தலைவர். அவரோட வீடுமே ஒரு ஓலை குடிசை மட்டும்தான். கிட்டப்பா அஇஅதிமுகல சேர்ந்து 6 மாதங்கள் கழிச்சு 1983 மயிலாடுதுறையில அதிமுகவோட பொதுக்கூட்டம். அப்போதைய கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராக பதவி கொடுக்கப்பட்ட ஜெயலலிதா அவர்கள் அந்த பொதுக்கூட்டத்துல கலந்துக்கிறாங்க. ஜெயலலிதா அவர்கள் பொதுக்கூட்டத்துல பேசும்போது சொன்ன அந்த ஒரு வார்த்தை என்னன்னா, 4 வாட்டி எம்எல்ஏவா இருந்தாலும் அவரு குடிசையில வசிக்கிறாரு, அவருக்கு ஒரு சொந்த வீடு கட்டி தரணும்னு. அதன் அடிப்படையில அந்த பொதுக்கூட்டத்தையே நிதி திரட்டும் நிகழ்வா மாத்துறாங்க. ஜெயலலிதா அவர்களும் 10,000 ரூபாய் நிதியை வழங்கி அந்த நிதி திரட்டும் நிகழ்வை தொடங்கி வைக்கிறாங்க. அந்த நிகழ்வு எப்படி அமையுது அப்படின்னா, அது ஒரு மைதானத்தில் நடக்கக்கூடிய பொதுக்கூட்டம். மைதானத்தின் 4 நுழைவாயிலுமே அதிமுகவின் எம்எல்ஏக்கள் சீனி சாக்குடன் கிட்டப்பாக்காக நிதி திரட்டுறாங்க. கிட்டத்தட்ட லட்சம் ரூபாய்க்கு மேல நிதி திரண்டதுன்னு அன்றைய நாளோட வரலாறு. பொதுக்கூட்டம் முடிஞ்சு ஜெயலலிதா அவர்களும் புறப்பட்டு போறாங்க. கிட்டப்பா அவர்களும் அன்றைய இரவே பேருந்து மூலமா சென்னைக்கு புறப்படுறாரு. சென்னைக்கு வந்த அவர் எம்எல்ஏ ஹாஸ்டல்ல தங்குறாரு. அவருக்கு திடீர்னு உடல்நிலை மோசமடையுது. அன்று மாலையே மாரடைப்பு காரணமா கிட்டப்பாவும் மரணிக்கிறாரு. கிட்டப்பாவின் மறைவு செய்தி மாயாவரத்தையே உலுக்குச்சு. அவருக்காக 3 நாள் துக்கம் அனுசரிக்கப்பட்டுச்சு. கிட்டப்பாவின் மறைவு செய்தி கலைஞர் அவர்களுக்கு சொல்லப்படுது. கலைஞர் அப்போ குளித்தலையில ஒரு மாநாட்டுக்காக வந்திருந்த நேரம் உடனடியா ஒரு இரங்கல் கவிதை தினகரன்ல பிரசுவிக்கப்படுது. அந்த கவிதையை பார்ப்போம். நிரந்தர பிரிவு எனும் முள்ளால் நீ என்னை குத்தியதுதான் ஈட்டி முனையை விட கூராய் என் இதயத்தை கிழித்து விட்டது. வலிதாங்க முடியலடா என் வாஞ்சமிகு தம்பி என கலைஞர் எழுதிய அந்த கவிதை அன்னைக்கு மாயாவரத்தையே கலங்க வச்சு. கலைஞர் கிட்டப்பா அவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துறதுக்காக வந்திருக்காரு. அங்க ஒரு நிகழ்வு அரங்கேறுது. கிட்டப்பா அவர்கள் சாகும் தருவாயில அதிமுகவை சேர்ந்த ஒரு நபர். அவர் உடல் மீது அதிமுகவின் கொடி போர்த்தப்படுது. ஆனா 15 ஆண்டு காலம் கிட்டப்பா திமுகவில் இருந்த ஒரு மாபெரும் செயல் வீரர். அதற்காக திமுகவை சார்ந்த நபர்கள் திமுக கொடி போத்துறதுக்காக முயல்றாங்க. இங்க சிறு சலசலப்பு ஏற்பட இதுக்கு நடுவுல அவர் சார்ந்த அந்த சாதியை சேர்ந்த சாதி சங்கமும் அவங்க கொடி போத்துறதுக்காக முனைகிறாங்க. இதை பார்த்த கலைஞர், இருக்கும்போது ஒரு மனுஷனுக்கு யாரும் எதுவும் பண்ணலை, அவன் இல்லைன்னு அவன் எங்க ஆளு உங்க ஆளுன்னு சொல்லி சொந்த கொண்டாட மட்டும் வரீங்களே அப்படின்னு சொல்லி கடிஞ்சுக்கிட்டு எத்தனை கொடி வேணாலும் போத்தி எல்லா மரியாதையும் கொடுத்து அவனை நல்லபடியா அனுப்பி வைங்க அப்படின்னு சொன்னாரு. இவ்வாறு அந்த மண்ணின் மாணிக்கம் மறைஞ்சாரு. கிட்டப்பாவின் மறைவை தொடர்ந்து இடைத்தேர்தல் வருது.
இடைத்தேர்தலில் திமுகவுக்கு தான் வெற்றி. சத்யசீலன் அப்படின்ற நபர் எம்எல்ஏவா வராரு. இதை தொடர்ந்து 1985 பொது தேர்தல் வருது. இப்ப எம்ஜிஆர் அவர்களும் புரூக்ளின் ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்டிருந்த நேரம். எம்ஜிஆர் அனுதாபால தமிழ்நாடு முழுக்க வீசுச்சு. அதே நேரம் இந்திரா காந்தியின் மறைவு அந்த அனுதாப அலையும் அதிமுக பக்கம் பலமா நின்னுச்சு. இந்த நிலைமையில தான் தங்கமணி அப்படின்ற ஒரு நபரை அதிமுக வேட்பாளரா களம் இறக்குது. இவர் மிகவும் பரிச்சயமற்ற ஒரு வேட்பாளர் தான். இதுவரை அதிமுக மயிலாடுதுறையை வென்றதே கிடையாது. இந்த எம்ஜிஆர் அனுதாபால தங்கமணி அவர்களை வெற்றி பெற செஞ்சது. தங்கமணி முதல் முறையா எம்எல்ஏவாகவும் ஆனாரு. அந்த ஆட்சி காலத்திலேயே 1987 எம்ஜிஆர் அவர்கள் மரணிக்கிறார். கிட்டப்பாவின் மறைவை தொடர்ந்து திமுக இருமுறை மட்டும்தான் இந்த தொகுதியில நேரடியாவே போட்டியிட்டு இருக்கு. ஒன்னு எம் தங்கமணி எதிர்த்து நின்ன இந்த பொது தேர்தல். அதுக்கப்புறம் அதிமுகவின் அந்த ஒரு பிளவு ஏற்பட்ட அந்த 89 தேர்தல். அந்த 89 தேர்தலில் திமுக வெற்றி பெற்று செங்குட்டுவன் அவர்கள் எம்எல்ஏவா வராரு. அதன் பின்னர் திமுகவும் சரி அதிமுகவும் சரி பெருவாரியா இந்த தொகுதியை கூட்டணி கட்சிகளுக்கே விட்டு கொடுக்குறாங்க. செங்குட்டுவனுக்கு அப்புறம் 1991 MMS Abul Hasan அவர்கள் எம்எல்ஏவா இங்கே ஜெயிக்கிறாரு. அவர் காங்கிரஸ் கட்சிக்காரர். அதனை தொடர்ந்து 1996 மறுபடியும் MMS Abul Hasan அவர்கள் தான் ஜெயிக்கிறாரு. ஆனா இந்த முறை அவர் தமிழ் மாநில காங்கிரஸோட வேட்பாளர். அதான் நம்ம ஆல்ரெடி பார்த்த அந்த வரலாற்றுல இருக்கிற மாதிரி தான். 91 காங்கிரஸ் அதிமுக கூட்டணி, 96 தமிழ் மாநில காங்கிரஸ் திமுக கூட்டணி, 2001 ஜெகவீர பாண்டியன் அவர்கள் ஜெயிக்கிறார். இவர் பாரதிய ஜனதா. இந்த டைம்ல பாரதிய ஜனதா திமுகவுடன் கூட்டணியில இருந்தது. அதனை தொடர்ந்து 2006 எஸ் ராஜகுமார் அவர்கள் வெற்றி பெறாரு. இவர் காங்கிரஸை சேர்ந்த எம்எல்ஏ. அதுக்கப்புறம் 2011 அருள் செல்வன் அவர்கள் ஜெயிக்கிறார். இவர் தேமுதிக வேட்பாளர். இந்த முறை அதிமுகவின் கூட்டணிக்கு வெற்றி. 2016 அதிமுக நேரடியா தனது வேட்பாளரை களம் இறக்குது. அவர்தான் வி ராதாகிருஷ்ணன். இந்த முறை அதிமுக வெற்றி பெற்றது. நான் முன்னாடி குறிப்பிட்ட மாதிரியே அந்த தற்செயல் நிகழ்வு மீண்டும் அரங்கேறுச்சு. இப்ப அக்கட்சியின் பொதுச் செயலாளராகவும் முதலமைச்சராகவும் இருந்த ஜெயலலிதா அவர்கள் மரணிக்கிறாங்க. இந்த மயிலாடுதுறை தொகுதியில அதிமுக நேரடியா 2 முறை மட்டும்தான் ஜெயிச்சிருக்கு. அந்த 2 முறையுமே அந்த கட்சியின் தலைமை நபர் மரணிக்கிறாரு. இது ஒரு தற்செயலா இல்லை இதுதான் விதியான்னு தெரியல. 2021 எஸ் ராஜகுமார் தான் மறுபடியும் வெற்றி பெறுறாரு. அதே காங்கிரஸ் கட்சி தான். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வரலாற்று நிகழ்வுல சில குறிப்பிட்ட தகவல்கள் நீங்க ஆன்லைன்ல பார்க்க முடியாது.
குறிப்பா கிட்டப்பா அவர்களோட வரலாறு முழுக்க முழுக்க அவர் திமுக காரர் தான். அதனாலேயே அவர் மரணிக்கும் தருவாயில ஒரு சில மாதங்கள் தான் அதிமுகல இருந்தார். அவர் அதிமுகக்கு சென்றது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சில பல நிர்பந்தத்தினால இருக்கலாம் மேபி. ஆனா கிட்டப்பாவை இன்னும் அவங்க திமுக காரராக தான் பாக்குறாங்க. இதற்கான ஆதாரங்களுக்கான அந்த செய்தித்தாள்களை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. இந்த தொகுதியோட வாக்கு வங்கின்னு பாத்தீங்கன்னா குறிப்பிடத்தக்க இடத்துல வந்து வன்னிய சமுதாயமும் பட்டியலின சமுதாயமும் இங்க பெருவாரியான ஒரு மெஜாரிட்டி. கூடவே இஸ்லாமியர்களோட வாக்குகளும் இங்க ஒரு பங்கு வகிக்கக்கூடிய ஒரு இடம். இதர சமுதாயங்கள் குறிப்பிட்ட வகையில இருந்தாலும் பெரும் பங்கு வகிப்பது வன்னிய சமுதாய வாக்குகளும் பட்டியலின சமுதாய வாக்குகள் தான் இங்க வெற்றியை நிர்ணயிக்கிற ஒரு களமா இருக்கு. மக்கள் கிட்ட நம்ம கருத்து கேட்டப்ப அவங்க கூறியது என்னன்னா, கிட்டப்பா அளவுக்கு ஒரு மண்ணை நேசிச்சு மண்ணுக்காக உழைச்ச தலைவரை இன்னும் அவங்க பார்க்கலன்றதுதான். திமுக அதிமுகவின் நேரடி போட்டி, யாருக்கு அங்க செல்வாக்கு அதிகமா இருக்குன்னு மீண்டும் நிரூபிக்க ஒரு களமா அமையும்ன்றது மக்களோட எதிர்பார்ப்பு. இது போன்று எண்ணற்ற தொகுதிகள் இருக்கு. அதோட அந்த பேசப்படாத தலைவரோட வரலாறை வரக்கூடிய காணொலிகள்ல பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா MAYO MAX TV க்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.